இவிஎம்மினுடைய முடிவுகள் சந்தேகத்திற்கு இடமானதாக ஆன நிலையில்தான் ஒப்புகை சீட்டு இயந்திரங்கள் விவி அறிமுகப்படுத்தப்பட்டது இந்த ஒப்புகை சீட்டில் பதிவாகக்கூடிய இந்த ஒப்புகை சீட்டுகளை எண்ணுவதற்கு தேர்தல் ஆணையம் தயங்குகிறது என்றால் அது பயப்படுகிறது வாக்களித்தவர்கள் ஒரு முறைதான் பொத்தானையமைக்கு வாக்களிக்கும்போது ஈவிஎம்முக்கும் விவி பேடுக்கும் வேறுபாடு ஏன் ஏற்பட்டது என்பதை இதுவரை தேர்தல் ஆணையம் விளக்கவே இல்லை குறிவைத்து எதிர்கட்சிகளை வீழ்த்தவும் குறிவைத்து மக்களுக்காக நிற்கக்கூடிய தலைவர்களை தோற்கடிக்கவும் அந்த ஏதுவானது இந்த உடைப்பதற்காகத்தான் நாம் எதிர்நிலையில் நின்று கேட்கின்றோம் கட்டாயம் பயன்படுத்து என்கின்றோம் தோடர்களே கடந்த முறை இதே இடத்தில் நாம் போராட்டத்தை நடத்திய போது நாம் வலியுறுத்தியது இவிஎம் எந்திரங்கள் வேண்டாம் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வேண்டாம் மீண்டும் வாக்கு வாக்குச்சீட்டு முறையையே கொண்டு வர வேண்டும் என்று நாம் கோரிக்கையை முன்வைத்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம் நாடு முழுவதும் அப்படித்தான் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் வருகின்ற தேர்தலுக்குள் அந்த மாற்றத்தை செய்ய இயலாது சட்டபூர்வமாக என்பதற்காக நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அங்கம் பெற்றுள்ள இந்தியா கூட்டணியினுடைய முடிவிற்கு இணங்க சீட்டு இயந்திரங்கள் பேப்பர் அந்த பதிவாகி வெட்டி விடக்கூடிய அந்த சீட்டுகள் அனைத்தையும் எண்ணி அந்த எண்ணிக்கையையும் இவிஎம் பதிவாகக்கூடிய வாக்குகளினுடைய எண்ணிக்கையும் ஒப்பிட்டுத்தான் தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தமான கோரிக்கையுடன் இன்று நாம் போராடி வருகின்றோம் தொடர்களே ஏன் இந்த ஒப்பு சீட்டில் பதிவாகக்கூடிய இந்த ஒப்புகை சீட்டுகளை எண்ணுவதற்கு தேர்தல் ஆணையம் தயங்குகிறது என்றால் அது பயப்படுகிறது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் அளித்த உறுதிமொழி என்னவென்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலுக்குள் நாங்கள் இந்த நாட்டில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இவிஎம் இயந்திரங்களுடன் ஒப்புகை சீட்டு இயந்திரங்களையும் பயன்படுத்தி அதில் கட்டாகி விடக்கூடிய எண்ணி எண்ணிஎம் கணக்கோடு ஒப்பிட்டுத்தான் தேர்தல் முடிவை அறிவிப்போம் என்றது ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னால் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று அவர்கள் என்ன கோரிக்கை வைத்து தீர்ப்பை பெற்றார்கள் என்றால் அவ்வாறு ஒப்புகை சீட்டு அனைத்தையும் எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்றால் பல மாதங்களாகும் என்றெல்லாம் சொல்லி திசை திருப்பினார்கள் உச்ச நீதிமன்றம் அப்படி என்றால் எத்தனை எண்ணுவீர்கள் ஒரு ஐம்பது விடுக்காடாவது எண்ணுவீர்களா என்று நீதிபதிகள் கேட்டபோது இல்லை இல்லை நாங்கள் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஐந்தே ஐந்து பேட் ஒப்புகை சீட்டு இயந்திரங்களில் வெட்டி விடக்கூடிய சீட்டுகளை மட்டுமே எண்ணி ஒப்பிட்டு முடிவுகளை அறிவிப்பதற்கு எங்களுக்கு ஒப்புதல் தர வேண்டும் என்று கேட்டு ஒப்புதலையும் பெற்றுவிட்டார்கள் ஆன நிலையில்தான் ஒப்புகை சீட்டு இயந்திரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது ஆனால் தன் கைவசம் பதினேழு லட்சத்து முப்பது ஆயிரம் இயந்திரங்கள் இருந்த நிலையிலும் கூட கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வெறும் இருபது ஆயிரம் விவிபேடுகளை மட்டுமே பயன்படுத்தியது தலைமை தேர்தல் ஆணையம் இது அப்பட்டமான மோசடி ஜனநாயகத்தின் மீது இழைக்கப்பட்ட அநீதி என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம் இப்பொழுதும் கூட இந்த கோரிக்கை வலிமையாக எழுப்பப்பட்ட பின்னரும் கூட இந்திய கூட்டணியினுடைய தலைவர்கள் சந்தித்து பேசுவதற்கு கூட அவர்கள் சந்திப்பிற்கான நேரம் ஒதுக்கவில்லை ஏன் அவர்கள் தயங்குகிறார்கள் இதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு கர்நாடகா சட்டப்பேரவை தேர்தலில் அம்மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த ஜெகதீஷ் ஷெட்டர் என்பவர் போட்டியிட்ட ஹபாலி தார்வாட் அந்த சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட ஒரு வாக்குச்சாவடியில் இவ்வாறு இவிஎம்ஐயும் எண்ணி முடிவை அறிவிக்க முற்பட்ட போது இவிஎம்மில் பதிவானதை விட இரநூத்தி ஏழு வாக்குகள் அதிகமாக விபிபேடில் பதிவாகி இருந்தது இது எப்படி ஒரே ஒரு முறைதான் பொத்தானை அமுக் அமுக்கிறோம் அதுலேருந்து போகிற கனெக்ஷன் தான் விபி பேடுக்கு போகுது விவி பேண்ட்லேருந்து கனெக்ஷன் தான் ஈவிஎம்முக்கு போகும்போது இதுக்கு ஒரு சிக்னல் அதுக்கு ஒரு சிக்னல் எவ்வாறு வரும் அப்போ விவி பேடில் பதிவான வாக்கு இவிஎம்மில் பதிவாகவில்லை என்று தானே அர்த்தம் ஏன்னால் இங்க சீர்ந்து கட்டாயம் விழுந்துருக்குது இப்படி வந்து ஒரே வாக்குச்சாவடியில் ஒரு எழுநூறு எட்நூறு வாக்கு மட்டுமே பதிவான இடத்துல இவிஎம்மை விட விவி பேடில் இருநூத்தி ஏழு வாக்குகள் அதிகமாகி இருந்தது இது தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் இருந்தே அந்த புத்தகத்தை நான் எழுதி இருக்கின்றேன் வாக்கு இயத்திரம் சூழ்ச்சி மக்களாட்சியின் வீழ்ச்சி என்ற புத்தகத்தில் வாக்குச்சாவடியின் நூற்றி முப்பத்தி ஏழு ஏ தொகுதி தேர்தல் தேர்தல் முடிவை நிறுத்தி நிறுத்தி வைத்தவுடன் தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு என்ன செய்வது அப்ப தேர்தல் ஆணையம் சொல்லுது இது தொடர்பான விதிமுறையின் படி ஐம்பத்தி ஆறு விதிமுறைக்கும் வித்தியாசம் வந்துச்சுன்னா

வேறுபாடு ஏன் ஏற்பட்டது என்பதை இதுவரை தேர்தல் ஆணையம் விளக்கவே இல்லை அதே போல பதினேழு லட்சத்து முப்பதனாயிரம் ஆயிரம் விவிபேடுகள் இருந்தும் ஏன் இருபதனாயிரம் மட்டுமே பயன்படுத்தப்பட்டது என்பதையும் அது விளக்கவில்லை எனவேதான் அது அஞ்சுகிறது எல்லா இடத்திலும் இதை எண்ணி முடிவுகளை அறிவித்தால் ஆட்சி மாற்றம் உறுதி அது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த நாடு முழுவதும் பெரும் பெரும்ப்தியால ஏற்பட்ட விளைவுதான் மோடிஜி போய் ராமர் பின்னாடி பதுங்குறாரு வேற ஒன்னும் இல்லை சென்டிமெண்டை வச்சு அரசியலை பண்ண பார்க்கிறாரு இப்படி ஒன்று நடந்தால் ஆட்சி அழிப்பு ஏற்படும் என்பது மட்டுமல்ல தேர்தல் ஆணையத்தினுடைய முகத்திரையும் கிழியும் தான் அவர்கள் அஞ்சுகிறார்கள் நாம் வலியுறுத்துகிறோம் ஏனென்றால் இந்த நாட்டினுடைய ஆதிக்க சக்திகள் நமது தலைவர் தோல் திறமா போகிற இடமெல்லாம் பேசுறாரு சனாதன சக்திகள் சனாதன சக்திகள் என்று அந்த பிராமண கார்பரேட் சக்திகள் குறிவைத்திருக்கக்கூடிய ஒரு தகுதி ஒரு தொகுதி சிதம்பரம் தொகுதி நன்றாக கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஒவ்வொரு தலைவரையும் குறிவைத்தவர்களால் வீழ்த்த முடியும் அதுவும் நாடாளுமன்ற தேர்தலில் ரொம்ப ஈஸி சட்டமன்ற தொகுதியில் ரொம்ப கஷ்டம் நெருக்கமாக இருக்கிறதுனால அதனால்தான் நாடாளுமன்றத்தையே குறி வச்சு அவங்க பண்றாங்க போன முறை வெறும் மூணாயிரம் ஓட்டு பதவதைத்து காத்து கொண்டிருந்தோம் தேர்தல் முடிவு வருவரை குறிவைத்து எதிர்கட்சிகளை வீழ்த்தவும் குறிவைத்து மக்களுக்காக நிற்கக்கூடிய தலைவர்களை தோற்கடிக்கவும் அந்த சூழ்ச்சி செய்ய ஏதுவானது இந்த இவிஎம் மிஷின் உடைப்பதற்காகத்தான் நாம் எதிர்நிலையில் நின்று கேட்கின்றோம் விவி படை கட்டாயம் பயன்படுத்து என்கின்றோம் ஏராளமான விவரங்கள் இருக்கிறது இதில் மட்டும் சதி செய்ய முடியாதான்னு கேட்டிங்கன்னா முடியும் அதைத்தான் தேஷ்பாண்டே என்பவர் வந்து சொல்லியிருக்கிறாரு இதுலயும் முடியும் ஏன்னா நாம ஒண்ணு கிளீன் சிட்டு கொடுக்கல விடுதலை சிறுத்தைகள் விவிபேட் இருந்தா சரி அப்படின்னு சொல்லல உடனடியா வாக்கு கொண்டு வர முடியாதுன்றதுக்காக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்குமான தீர்மானம் இது நம்மை பொறுத்தவரை வாக்கு சீட்டே நமது இறுதி குறிக்கோள் வாக்கு சீட்டே இறுதி குறிக்கோள் மறந்து விடாதீர்கள் தோழர்களே இந்த நாட்டில் எதிராகவும் தேர்தல் மோசடிகளுக்கு எதிராகவும் முன்னின்று ஒரு அரசியல் கட்சி ஒரு பரப்புரை திட்டமாக இதனை முன்னெடுக்கிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான் நீங்கள் ஒவ்வொருவரும் ஜனநாயகத்தினுடைய தூதர்களாக செயல்பட்டு இந்த சதியை முறியடிக்க நாம் துணை நிற்க வேண்டும் பலரும் பேச இருக்கின்றார்கள் இங்கே பின்னால் இந்த துண்டறிக்கையை நீங்கள் படித்து பாருங்கள் மிக சிறப்பாக எழுதப்பட்ட துண்டறிக்கை நானெல்லாம் ரொம்ப நாளாக பார்க்குறேன் இந்த மாதிரி ஒரு துண்டறிக்கையை நான் பார்க்கல இதை வடிவமைத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைமைக்கு சிறந்தாழ்ந்து எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் சாதாரண மக்களுக்கு எளிய வகையில் பேசி பொரிய வைக்க வேண்டிய பிரச்சார சக்தியாக இந்த துண்டறிக்கை இருப்பதை கண்டு மனமகிழ்கின்றேன் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்